வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. 2026 புத்தாண்டு ராசி பலன்கள். நீங்கள் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த வயசில் இருக்கிறீங்க, அந்த வயசுக்கு என்ன தசை நடக்குது, அதாவது 16 வயசுலேருந்து 95 வயசு வரைக்கும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகத்துக்கு இந்த 2026 கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், 12 ராசிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வயதினருக்கும் தனித்தனி தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மேஷ ராசி செவ்வாய் தசை. இந்த 2026 மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், அதுலேயும் செவ்வாய் தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா தசாபுத்தி ரீதியாக பார்க்கும்போது ஒரு ராசிக்கு எத்தனை தசை வருது அது மொத்தமாக சொல்கிறதுக்கும் ஒவ்வொரு தசைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா அதில் வந்து ஓரளவுக்கு சொல்லிடலாம். இதில் இந்த செவ்வாய் தசையில் அக்யூரேட்டாக சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனி போயிட்டுருக்கு. இந்த செவ்வாய் தசைங்கிறது யார், இவர் நன்மை செய்வாரா, இந்த ராசிக்கு வந்து என்ன ஆதிபத்தியத்துக்கு வராரு, அதுலேயும் எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயசில் வருவார், இதெல்லாம் நம்ம தெளிவாக இதில் பார்க்கலாம். மேஷ ராசியில் வந்து 3 நட்சத்திரங்கள், அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி இருப்புக்களை பொறுத்து, அதாவது 5 வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்கலாம், கேது தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில், இல்லை 3 வருடம் இருக்கலாம். எதுவும் அந்த 5 வருடம் என்னோட கணக்குப்படி எடுத்துக்கிட்டா கூட இந்த மேஷ ராசிக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் தசை 41 வயசுலேருந்து 48 வரைக்கும் உங்கள் சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து இந்த தசை வரும். அதாவது 40 வயசுக்கு மேலே 49க்குள்ளே, இல்லை 38லேருந்து 48க்குள்ளே, இது மாதிரி. இது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி இருப்புக்கள் ஒரு சில பேருக்கு வந்து 5 வருடங்கள் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன். ஏன்னா 5 வருடம் அப்படின்னாக்கா 4ஆம் பாதத்தில் வருவீங்க. இந்த 5 வருடம் ப்ளஸ் வந்து சூரிய தசை 6 வருடம் 11, அதன் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை, 11 + 10 21. 21 வயசுலேருந்து 28 வயசு வரைக்கும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் 4ஆம் பாதத்தில் இருக்கிறவங்க வருவீங்க. அவங்களுக்கு இந்த செவ்வாய் தசைங்கிறது வரும். 21 to 28, 30க்குள்ளே, இல்லைன்னா 20லேருந்து அப்படி எடுத்துக்கலாம். நீங்கள் பரணி நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் இருக்கிறீங்கன்னா 15 வருடங்கள், இல்லை 16 வருடங்கள், இல்லை 14 வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள் இருக்கும். அப்போ அவங்களுக்கு எந்த வயசில் வரும்? 15 ப்ளஸ் வந்து ஒரு 6 சூரிய தசை அப்படின்னாக்கா 21. 21 வயசுக்கு பிறகு 31 வயசு வரைக்கும் சந்திர தசை. அப்போ 31 வயசுலேருந்து 38 வரைக்கும் வரும். இது வந்து பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு 5 வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள் எடுத்துட்டா கூட ப்ளஸ் வந்து 10 வருடங்கள் உங்களுக்கு சந்திர தசை, 15 வயசு வரைக்கும் சந்திர தசை வந்துடும். அதன் பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை, 15 + 7 22, 22 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வரும். இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவாகவே 15 வயசுல இருந்து 48 வயசுக்குள்ள உங்களுடைய சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து, இல்லைன்னா அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் 15 வயசுலேருந்து 48 வயசுக்குள்ள இந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறது வரும். எப்போ வேணாலும் வரலாம். நீங்கள் இருக்கிறத பொறுத்து, உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசா புத்தி இருப்பை பொறுத்து, எந்த நட்சத்திரக்காரர்களோ அந்த நட்சத்திரத்துக்கு தசா புத்தி இருப்பை பொறுத்து இந்த வயசில் செவ்வாய் தசைங்கிறது வரும். செவ்வாய் தசை எப்படி இருக்கும்? 2025 தான் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆச்சு. உடனே வக்கரமாயிட்டாரு. வக்கர நிவர்த்தியாகி இப்போ தான் நேர்கதி பாதையில் வந்திருக்கிறார் சனி பகவான். ஒரிஜினல் ஏழரை அப்படிங்கிறது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. டோட்டலாகவே இது வரைக்கும் எப்படி வேணால் இருந்திருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து தசா புத்தி பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உடனே காட்டியிருக்கும். தசா நடத்தக்கூடிய கிரகத்துக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ இல்லை இந்த சனி பகவானுடைய பார்வையில் இருந்தாலோ, இப்போ மீனராசிக்கு வந்தவுடனே பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் அடியெடுத்து வச்ச பிறகு அவரோட பார்வைப்படக்கூடிய இடங்களை 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த இடத்துல உங்களுக்கு செவ்வாய் தசை நடக்குது. புத்தி நடத்தக்கூடிய கிரகம், அதாவது செவ்வாய் தசையில் புத்தி நடத்தக்கூடிய கிரகம், ஏதோ ஒரு புத்தி நடத்துது, ஏதோ ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த கிரக புத்தி, அந்த கிரகம் சனியுடைய பார்வையில் இருந்தால், மாட்டி இருந்துச்சுனாக்கா, இல்லை மீனராசிலே இருந்தால், இல்லை செவ்வாய் தசை நடத்தக்கூடிய செவ்வாய் பகவானே இந்த 3 இடங்கள் ப்ளஸ் வந்து சனி இருக்கக்கூடிய இடம், 4 இடத்துல எதனா இருந்துச்சுனாக்கா இப்போ 2025 மாற்றங்களை நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த சனி வக்கர காலத்தில் ஒரு சில மாற்றங்களை பார்த்துருக்கலாம். இது வந்து தசை நடத்தக்கூடிய கிரகத்துக்கு ஏழரை சனி கொடுக்கக்கூடிய பலன். இவர் வந்து ராசியாதிபதி மட்டும் இல்லை, அஷ்டமாதிபதியும் கூட, 8ஆம் அதிபதி, 2 பாவத்துக்கு அதிபதியாக வராரு. ஆனால் அந்த அஷ்டமாதிபதியோட தோஷம் இருக்காது. மெயினாக வந்து ரொம்ப பெருசாக கெடுபலன்களை செய்ய மாட்டார் செவ்வாய் தசை. ஏன்னா ராசியாதிபதியாக வந்துடுறார் இல்லையா. இப்போ 8 கூடையனா வரும்போது 2 பலனை கொடுக்கும். யோக பலனை கொடுக்கும், அவயோக பலனையும் கொடுக்கும், கஷ்டத்தையும் கொடுக்கும், அலைச்சலையும் கொடுக்கும், நல்லதையும் கொடுக்கும். ஆனால் ரொம்ப அலைய வச்சு ஒரு நல்லது பண்ணுற மாதிரி கொடுத்துரும். அது நிறைய ஸ்ட்ரகிள் கொடுத்துனே இருக்கும். அதாவது நாளைக்கு வந்து உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம்னு வச்சிங்களேன், கன்ஃபார்ம்னு அது முடிவு பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த முடிவு உங்களுக்கு தெரியறதுங்காட்டியும் இன்னைக்கு ஒரு நைட்டு தூங்க மாட்டீங்க. அது மாதிரி நீங்கள் எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். அது மாதிரி மனப்பதட்டம் என்ன ஆகுமோ ஏதோ ஆக மொத்தத்தில் வந்து இப்போ எக்ஸாமோ ஏதோ ஒன்று வேலைக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் எல்லாமே சேங்ஷன் ஆகி போச்சு. அது வந்து அந்த ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நாளைக்கு வந்து சார் வந்தால் சொல்லலாம், நாளையிலேருந்து ப்ரொமோஷன், நாளைக்கு வந்து அவர் கன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம், எல்லாமே சொல்லிவிடுவோம்னு சொல்லிடுவாங்க. எல்லாமே கன்ஃபார்ம் ஆகிருக்கும். அது மாதிரி இருக்கும்போது கூட அந்த பதில் வந்து நம்ம எதிர்பார்க்குறோம் இல்லையா, அதுக்குள்ளே நமக்கு ஏகப்பட்ட ப்ரெஷரை கொடுத்து பிபி சுகர் எல்லாமே வந்துடும். அது மாதிரி கொடுக்குது இல்லையா இந்த பதட்டம். அதுதான் அஷ்டமாதிபதிக்கு உண்டான பதட்டம். அங்கே கெடுபலன் செய்யக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட சரி, உங்களுக்கு பிரச்சனை வந்தால் கூட சரி, இல்லை ப்ரொமோஷன் இல்லை அப்படின்னு கேன்சல் ஆனால் கூட பெரிய பதட்டத்தை கொடுத்து உங்களுக்கு வந்து நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் பண்ணிடும். அது மாதிரி பண்ணோம் அந்த அஷ்டமாதிபதி தசைங்கிறது. இது ஏழரை சனியில் பொதுவாக நடக்கிறது. ஆனால் வயசு ரீதியாக பார்த்தோமானால் 15லேருந்து 22 வயசு வரைக்கும் படிப்பு நல்லா இருக்கும் செவ்வாய் தசையில். ஏன்னா ராசிக்கு வந்து அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர் தான் பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. அப்போ செவ்வாய் தசையில் இருக்கிறவங்க நிறைய சொல்லலாம், படிப்பு ரீதியாக நிறைய சொல்லலாம். வந்து செவ்வாய் அஷ்டமாதிபதின்றதுனால ஒரு சில பேருக்கு லவ் பிரச்சனை கொடுக்கலாம், லவ் வரலாம், இல்லை சேர்வார் சரி இருக்காது, கூற்று அதாவது கூடக்கூடிய பசங்க சரி இருக்க மாட்டாங்க, கெட்ட பேர் அவ பேர், இதெல்லாம் நிறைய பார்க்கலாம். இது வந்து அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து செவ்வாய் பகவான் தசை நடத்துச்சுன்னா அது மாதிரி இருக்கும். எல்லாருக்குமே நெகட்டிவாக சொல்ல முடியாது. படிப்பில் நல்லா இருப்பாங்க, ஒரு நல்ல ஒரு இடத்துல இருப்பாங்க, எல்லாரும் பேசக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். படிப்பு தான் முக்கியம். இந்த வயசில் எடுத்து படிச்சிருங்க, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, நீங்கள் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. படிக்கிற காலகட்டத்தில் பின்னாடி வரக்கூடிய அவயோக தசைகள், உங்கள் ராசிக்கு சனி நல்லது செய்யாது. உங்கள் ஜாதகத்திலே சனி சரியில்லைன்ற பட்சத்தில் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஒரு ஜாதகத்தில் இருக்குன்னு வச்சுங்களேன். ஆனால் ஜோசியர் சொல்லியிருப்பார் உங்களுக்கு, இது மாதிரி இந்தந்த வயசில் கஷ்டப்படலாம், வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் அந்த கஷ்டம் வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் படிப்புங்கிறத கொஞ்சம் கையில் வச்சிங்க. அனுபவம், படிப்பு அனுபவம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி எல்லாமே இருக்குது உங்களுக்கு, சோசியல் மீடியாவில் எல்லாமே இருக்குது. நீங்கள் எல்லா வெப்சைட்டில் படிப்பு சம்மந்தமாக நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். அவ்வளோ ரெஃபரன்ஸ் இருக்குது. நீங்கள் தேடி தேடி படிக்கலாம், இந்த எவ்வளோ வேணாலும் படிக்கலாம். அதை படிச்சிருங்க. படிப்பு நல்லா இருந்துச்சுனாக்கா, படிப்பு இந்த வயசில் நல்லபடியாக எடுத்துட்டிங்கனாக்கா, படிப்பில் மட்டும் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கனாக்கா வேலை கிடைக்குது கிடைக்கல பின்னாடி அது கன்ஃபார்மாக கிடைக்கும். ஒரு நல்ல டைமில் கிடைக்கும். கஷ்டம் வரக்கூடிய டைமில் கூட வேலை கிடைச்சிரும், வேலை நல்லாயிருக்கும். ஆனால் சின்ன சின்ன மனசஞ்சலங்கள் அது மாதிரி ஏதாவது ஏழரை சனி அஷ்டம சனி பின்னாடி வரக்கூடிய அவயோக தசைகளை கஷ்டப்படுத்தலாம். அதில் தப்பிக்கிறதுக்கு உண்டான ஒரே ஒரு வழி படிப்பு. 22 வயசுக்கு மேலே செவ்வாய் தசையில் இருக்கிறவங்களுக்கு அஷ்டமாதிபதி தசை. ஏன்னா வயசு ரீதியாக போகும் 48 வரைக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்கா அஷ்டமாதிபதி தசையில் 22 வயசுலேருந்து 48 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை, அதாவது அஷ்டமாதிபதி தசையில் வேலை எப்படி இருக்கும்? 2025 ஜூலை மாதத்தில் ஒரு சில பேருக்கு வந்து வேலை பிரச்சனை கொடுத்துருக்கலாம். அதாவது ஜூலை மாதம்னாக்கா நான் வந்து சனி பெயர்ச்சி ஆன பிறகு உங்களுக்கு வேலை பிரச்சனை வந்திருக்குன்னு நான் சொல்லலை. சனி வக்ரமானார் இல்லையா, அப்போ உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கலாம்.
இது வந்து சனி பாதிக்கப்பட்டிருந்தால் உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தால், ரொம்ப மோசமான நிலைமையில இருந்துச்சுனாக்கா அப்போவே பிரச்சனை கொடுத்துருக்கும். வேலையில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள், இல்லைனா வேலை போகிற மாதிரி இருக்கும், இல்லைனா வளர்ச்சி இல்லாத இருக்கிற மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைகளை சந்திச்சிருக்கலாம், கெட்ட பேர் எடுத்திருக்கலாம். அது மாதிரி அதே சனி வலுவாக இருந்துச்சுனாக்கா இந்த தசைக்கு என்ன பண்ணியிருக்குனாக்கா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க வச்சிருக்கும். அந்த ப்ரொமோஷன் கூட ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப போராடி தான் வாங்கியிருப்பீங்க, அது மாதிரி வந்திருக்கும். வேலையில் ஒரு சிலருக்கு வந்து ஸ்ட்ரகிள் இருந்துச்சுனாக்கா, பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இப்போ இந்த ஜனவரியிலிருந்தே நல்லாயிருக்கும். ஜனவரிலேருந்து நல்ல ஒரு முன்னேற்றங்களை பார்க்கலாம், உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகள் பார்க்கலாம் இந்த செவ்வாய் தசையில். ஆனால் சுய ஜாதகத்தில் செவ்வாய் நீசமாக இருக்கக்கூடாது, அது ஒன்று. இன்னொன்று, நீசமாக இருந்தாருனாக்கா பரிவர்த்தனை ஆயிடுவார். ஏன்னா இந்த ராசியில் வந்து சந்திரன் இருக்கார் இல்லையா? இப்போ செவ்வாய் வந்து செவ்வாய் தசைங்கிறது 4ஆம் இடத்துல நீசம்னாக்கா பரிவர்த்தனை கூட உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் பரிவர்த்தனை அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஜென்ம ராசியில் சனி, 2ஆம் இடத்துல சனி, 11ஆம் இடத்துல சனி, 10ஆம் இடத்துல சனி, உங்கள் சுய ஜாதகத்தில் இவங்களுக்கெல்லாம் ஏழரை சனி மாதிரியே இருக்காது, நல்லாயிருக்கும். வேலையில் சிறப்பு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே அமையும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட சம்பளம் எல்லாமே பரவாயில்ல, அங்கே போனால் நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருந்தால் கூட வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனி, இல்லைனா உயர் பதவி, கவர்மெண்ட்டு வேலை, இது மாதிரிலாம் கிடைக்கும். நான் சொன்ன இடங்களில் சனி பகவான் இருந்தாலோ உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி பகவான் பரிவர்த்தனையாகி வந்தார்னு வச்சிங்களேன். இப்போ 10, 11 அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு சனியோடைய வீடு. இப்போ சனி வந்து வேற ஒரு கிரகத்தோட வீட்டில் இருக்காருன்னு வச்சிங்களேன். 10, 11ன்னு சொல்லக்கூடிய சனியோட வீட்டில் இப்போ சனி இருக்கக்கூடிய கிரகம் இருக்கு இல்லையா, அந்த வீட்டதிபதி இதில் இருந்துட்டாக்கா பரிவர்த்தனை. அந்த பரிவர்த்தனை ஆகியிருந்தால் அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது, உங்களுக்கு பெருசாக அந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்காது. என்ன மாதிரியான பரிவர்த்தனையாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வந்து 22 வயசுலேருந்து 48 வயசு வரைக்கும் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலை வளர்ச்சி. மற்றபடி பரிவர்த்தனை ஆகலை, உங்களுக்கு செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகலை. 6, 8 அது மாதிரி 8ஆம் இடத்துல இருந்தால் கூட கஷ்டத்தை கொடுக்கும். 6ஆம் இடத்துல இருந்தாலும் கேஸு அது மாதிரி எதனா கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தால் உஷாராக இருக்கலாம். இன்னொன்று, சொத்து எதனா வாங்கி போடுறீங்க அப்படின்னாக்கா அதில் நீங்கள் வில்லங்கெல்லாம் கரெக்டாக செக் பண்ணிங்க, எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் பக்கா கிளியர் பண்ணிங்க. அதாவது செவ்வாய் 3, 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுன்னா உங்களுக்கு ஒரு சில மைனஸ் இருக்குது. அந்த இடம் தவிர்த்து வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, பரிவர்த்தனையில் தசை பண்ணாலும் சரி, சனி பகவானே பரிவர்த்தனையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சிறப்பு. இந்த செவ்வாய் தசைங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுத்துரும். இப்போ வீட்டில் 2 பேரும் சம்பாதிக்கிறீங்க, அது வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி மேலே போடுறது நல்லது. வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது வண்டி வாகன சேர்க்கை, இல்லை குழந்தைங்களுக்காக செலவு, இது எல்லாமே நிறைய செலவு தான். ஆனால் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். தேவையில்லாத செலவு வேண்டாம். அதை வாங்கி போடுறேன், இதை வாங்கி போடுறேன்னு பெருசாக இப்போ ஆசைப்பட வேண்டாம். எதையுமே வந்து ஒரு லோன் போடுறீங்கன்னா கூட பாதி வருமானத்துக்கு மட்டும் லோன் போடுங்க, மீதி வந்து சேமிப்பில் வைங்க. ஏன்னா நிறைய அது வேலையில் பிரச்சனை கொடுத்துரும். அது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி விட்டுரும். அது மாதிரி இப்போ தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள், தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அஷ்டமாதிபதி தசை முழுக்க முழுக்க நான் சொல்லணும் அப்படின்னாக்கா நீங்கள் கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும். தொழிலை எல்லாருக்குமே எல்லாமே கொடுத்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்கள் ஜாதகத்தில் சனியோட செவ்வாய் சேர்ந்திருந்தால், சனி பார்வையில் இருந்தால், இல்லை சனி வந்து செவ்வாயோட நட்சத்திரம், அப்படி இல்லைனாக்கா செவ்வாய் வந்து சனியோட நட்சத்திரம், இது மாதிரி இருந்து செவ்வாய் உகான் தசை நடத்தினால், அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரத்தோடு இருந்து தசை நடத்தினால், இன்னொன்று உங்கள் லக்ன அவயோகராக இந்த செவ்வாய் வந்தாலோ கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இடமா தான் இருக்கும். அந்த தசைங்கிறது கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும் தொழில் செய்யக்கூடிய நபர்கள். ஏன்னா தொழிலுக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லணும். நீங்கள் ஒரு பிளான் பண்ணுவீங்க, நடக்கிறது ஒன்றா இருக்கும். ஏன்னா ஏழரை சனி அப்படிங்கிறதுனால 2026 உங்களுக்கு இப்படி கொடுத்துரும் அப்படி கொடுத்துருன்னு சொல்ல முடியாது. இப்போ வேலைக்கு நான் சொன்னேன், எம்ப்ளாய்க்கு நான் சொல்லிட்டேன் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும். எல்லாமே வளர்ச்சி அப்படின்னு சொல்ல முடியாது. அஷ்டமாதிபதி மரண பயத்தையே கொடுக்கும், கடன் பிரச்சனைகள் அதிகமாக கொடுக்கும். கடன் கொடுத்தீங்கன்னா வராது, வாங்கினா கட்ட முடியாது. பெருசாக வாங்காதீங்க, முடிஞ்ச அளவு கைக்கு அடக்கமாக வாங்க. எவ்வளோ உங்களால் கம்மி பண்ணி கடன் இல்லாமல் வேலை பார்க்க முடியுமோ அதை பண்ணுங்கள். உங்களுடைய உடல் உழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய உழைப்பை போடுங்க, அப்போ தான் நீங்கள் முன்னுக்கு வர முடியும். இந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா செவ்வாய் தசையில் கொஞ்சம் பார்த்து பண்ணுறது நல்லது. ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளே பண்ணலாம். இந்த 2026 பண்ணிடலாம். எப்படி பார்த்தாலும் அந்த 22லேருந்து ஒரு 30க்குள்ளே பண்ணுறீங்க அப்படின்னா இது மாதிரி பரிவர்த்தனையில் வந்தவங்களுக்கு திருமணம் நடந்துடும். பரிவர்த்தனையில் வரல சனி பகவான், அதே மாதிரி இந்த குரு வந்து வக்கரமாக இல்லைனாக்கா உங்களுக்கு திருமணம் நடக்கும். திருமண ரீதியாக ஏற்றம். கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் வந்துச்சுனாக்கா வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வேலை செய்கிற இடத்துல வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க. கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்தால் கூட வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. இதுக்கு நிறைய சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ளே நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். ஒரு வயசு, ஒரு 30 வயசுலேருந்து 40 45 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க செவ்வாய் தசையிலனாக்கா புரிதல் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அனுபவ ரீதியாக நிறைய புரிதல் இருக்கும். நிறைய நீங்கள் தொழில் ரீதியாக வேலைவாய்ப்பு ரீதியாக நிறைய பேர் சந்தித்து பேசியிருப்பீங்க, எல்லாமே ஓகே. ஆனால் வீட்டில் மட்டுமே அதிகப்படியான பேச்சுவார்த்தை, அதிகப்படியான வந்து வார்த்தைகளை விடுறது, இது மாதிரி உரிமையை எடுத்து பேசுறதுனாலே நிறைய பிரச்சனை வரும். அதனால் கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் வந்தால் தாழ்ந்து போகிறது நல்லது. மற்றபடி ஓகே, எல்லாமே சிறப்பு தான் அந்த செவ்வாதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. நன்றி.